வணக்கம். Professor Academy சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்ப நம்ம குரூப் ஃபோர் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஜூன் மாசம் எக்ஸாம்ஸ் இருக்காங்க. அதுக்கு தமிழ் அறிஞர்களும் தமிழ்த் தொண்டும் அந்த டாபிக்ல இருந்து ஃபர்ஸ்ட் பாரதியாரை பத்தி உங்ககிட்ட சில முக்கியமான வரிகள் பகிர்ந்துக்கிறேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாரதியார் அப்படின்னா நமக்கு தெரியும், புதிய ஆத்திச்சூடி கொண்டு வந்தவர் பாரதியார் தான், புது கவிதையின் ஆசை தந்தை அவர் தான் எப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த பாரதியாரோட பேரு, அப்பா, அம்மா இவங்கெல்லாம் பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இவருடைய பேர் வந்து சுப்பையா என்ற சுப்பிரமணியன். ஓகேங்களா? சுப்பையா என்ற சுப்பிரமணியன். இவருடைய பிறப்பு பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் தான், பதினொன்னு பன்னெண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, அதாவது நூறு ஆண்டுகள், சரிங்களா, நூற்றாண்டு விழா கொண்டாடினாங்க. அந்த நூற்றாண்டு விழா கொண்டாடும் போது இவருக்கு கோயம்புத்தூர்ல யூனிவர்சிட்டியும் வச்சாங்க, சரிங்களா? அதை பத்தி பின்னாடி ஒவ்வொரு தகவலா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, சுப்பையா என்ற சுப்பிரமணியன் அவருடைய பேரு. பிறப்பு பதினொன்னு பன்னெண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு. இவர் பிறந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா எட்டயபுரம், தமிழ்நாட்டுலதான் பிறந்திருக்காரு. பெற்றோர் சின்னசாமி ஐயர், லக்குமி அம்மாள். இவருக்கு சிறப்பு பெயர்கள் நிறைய இருக்கு. பாத்தீங்கன்னா பாட்டுக்குரு புலவன் பாரதி, நீடுதியில் நீக்க பாடி வந்த நிலா, தேசிய கவி, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, செல்லிதாசன், மகாகவி, இந்த பெயர்கள் எல்லாமே இவருக்கு உண்டான சிறப்பு பெயர்கள் தான். இது போக இன்னமும் நித்திய தீரர், உத்தம தேசாபிமானி, இந்த மாதிரி பெயர்கள்லாம் இருக்கு. பாட்டுக்குரு புலவன், நீடுதியில் நீக்க பாடி வந்த நிலா, தேசிய கவி, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி. ஏன் இந்த தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி மட்டும் ஆஹ் அவங்களுக்கு வந்து கலர் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இந்த ஒரு கேள்வி ஆஹ் ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருந்தாங்க குரூப் ஃபோர்ல. அதாவது தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பாரதியார் தான். இந்த வெள்ளி அப்படின்னாலே வெள்ளி எப்படி இருக்கும்? ஒயிட் கலர் தானே இருக்கும். அதே மாதிரிதான் பாரதியோட தலைப்பாக பார்த்தீங்கன்னா ஒயிட்டா இருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, பாரதியார். ஓகேவா? தேசிய கவி, மகாகவி, செல்லிதாசன். செல்லிதாசன் எதுக்கு வச்சானா, இவர் வந்து ஆங்கிலேய கவிஞன் செல்லியின் மீது ரொம்ப பற்று கொண்ட காரணத்தால தன்னோட பேரை இவரே செல்லிதாசன் அப்படின்னு வச்சுக்கிட்டாரு. அடுத்து பாரதியாருக்கு மகாகவி அப்படின்ற பட்டத்தை கொடுத்தவர் ஒருத்தர், அவர் தான் ராமசாமி ஐயங்கார். அந்த ராமசாமி ஐயங்கார் பத்தின கேள்விகள் வந்துச்சு. அதாவது பாரதிக்கு மகாகவி பட்டம் அளித்தவர் யாருன்னு ஒரு நாலு ஆப்ஷன் கீழே கொடுத்திருந்தாங்க. மூவேசா, மூவா, வாரான்னு கொடுத்திருந்தாங்க. அப்ப ராமசாமி ஐயங்காரோட ஷார்ட் ஃபார்ம் தான் வாரா. ஓகேங்களா? அடுத்து இவருடைய ஞான குரு நிவேதா தேவி, அரசியல் குரு வந்து திலகர். ஏன் ஞான குருவா நிவேதா தேவி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, ஒரு தடவை கல்கத்தால வந்து ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்க்கு இவங்களும் போயிருக்காங்க. போயிருந்தப்ப நிவேதா தேவி வந்து பாரதியார்ட்ட கேக்குறாங்க, ஏன் நீங்க உங்க மனைவியை அழைச்சிட்டு வரல, ஏன்னா உங்களோட மனைவி வந்து செல்லம்மாள் தானே, எதனால நீங்க அவங்கள அழைச்சிட்டு வரல அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு வந்து இவங்க சொல்றாங்க, இல்ல எங்களோட சமூகத்துல வந்து அப்படிலாம் அழைச்சிட்டு வரக்கூடாது, அதனாலதான் நான் அவங்க வீட்லயே விட்டு வந்துட்டேன்னு இவர் சொல்றாரு. அப்போ வந்து இந்த அம்மா சொல்றாங்க, நீங்க புரட்சி பண்ண வந்திருக்கேன்றீங்க, உங்க மனைவிக்கே ஒரு புரட்சி இல்லாம வச்சிருக்கீங்க, நீங்க என்ன புரட்சி பண்ண கோவமா பேசியிருக்காங்க. அவங்களோட அந்த வார்த்தைகள் வந்து இவருக்கு ரொம்ப பிடிச்சு போனால இவர் வந்து ஞான குருவாவே ஏத்துக்கிட்டாரு. அரசியல் குரு வந்து திலகர். பாரதியோட புது கவிதை முன்னோடியத்துக்கு வந்து வால்ட் விட்மன். இன்னும் சொல்ல போனா கலீல் கிப்ரான், வால்ட் விட்மன் இவங்களோட கவிதைகள் வந்து பாரதியாரோட கவிதைகள் வந்து இவங்களோட கவிதைகளோட ஒத்து போகுது அப்படின்னு சொல்றாங்க.
இவருடைய புது கவிதை முன்னோடி வந்து வால்ட் விட்மன். இன்னும் சொல்ல போனா பாரதியார் வந்து தன்னோட பாட்டுக்கு தானே மெட்டு அமைச்சுக்குவாராம். தன்னோட பாட்டுக்கு தானே மெட்டு அமைச்சுக்குவாராம். இன்னொன்னு, கவிதையிலேயே சுயசரிதம் எழுதிய கவிஞர்னு பாத்தீங்கன்னா முதல் கவிஞரே நம்முடைய பாரதியார் தான். கவிதையில சுயசரிதை எழுதிய முதல் கவிஞர் பாரதியார் தான். இவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்குல பாத்தீங்கன்னா ஆஹ் சுதேசமித்திரன் இதழுக்கு துணை ஆசிரியர் இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல சக்கரவர்த்தி இதழை தொடங்கி இருக்கிறாரு. பாருங்க, இவருடைய முதல் கவிதை நூல் பாத்தீங்கன்னா சர்வதேச கீதங்கள் அப்படின்னு தலைப்புல வெளியாச்சு. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல. பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு, அஞ்சு, ஏழு, ஒன்பது அப்படி அடுக்கடுக்கா வந்துகிட்டே இருக்கும் அந்த வருடங்கள். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல பாரதியாரோட முதல் கவிதை நூல் வந்து எப்போ வந்துச்சுன்னா சர்வதேச கீதங்கள் அப்படின்னு தலைப்பு வெளியாச்சு. இவருடைய முதல் உரைநடை காவியம் அப்படின்னா பாரதியின் ஞானரதம் தான். இவருடைய முதல் உரைநடை காவியம் ஞானரதம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல சுதேசமித்திரன் பத்திரிகையில வந்து இத துணையாசிரியர் இருந்தாரு. அஞ்சுல சக்கரவர்த்தி இதை தொடங்கினாரு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலதான் சக்கரவர்த்தி இதை தொடங்கியிருக்கிறாரு. சென்னையிலிருந்து வெளிவந்த சுதேசமித்திரன் பத்திரிகைக்கு உதவி ஆசிரியர் இருந்தாரு. அது மட்டும் இல்லாம இன்னும் சொல்லணும்னா கர்மயோகி பாலபாரதி அப்படின்ற ஆங்கில இதழ்களை இவர் நடத்தினாரு. எந்த வருடம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. கிட்டத்தட்ட இவருடைய அந்த இதழ் பத்திரிகை இது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல இருந்து ஆரம்பிக்குது. சரிங்களா? என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல சுதேசமித்திரன் பத்திரிகைக்கு இதழுக்கு துணை ஆசிரியரா இருந்தார். ஐந்துல சக்கரவர்த்தி இதழ் தொடங்கி இருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழுல இந்தியா விஜயா அப்படின்னு இதழுக்கு ஆசிரியரா பணியாற்றிருக்கிறாரு. எட்டுல கர்மயோகி பாலபாரதி இந்த ஆங்கில இதழ்களை நடத்திருக்கிறாரு. ஓகேங்களா? பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு இந்தியா என்ற வார இதழையும் விஜயா சூர்யா என்ற பத்திரிகைக்கு ஆசிரியராக இருந்தாரு. இவருக்கு நான் முன்னாடியே சொன்னேன் நூற்றாண்டு விழா கொண்டாடினாங்க அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல நூற்றாண்டு விழா கொண்டாடினாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம பாரதியார் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர்ல தான் இருக்கு. அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல நிறுவனாங்க. ஒரு நூற்றாண்டு விழா அன்னைக்கே வந்து இவருக்கு யூனிவர்சிட்டியை திறந்து வச்சாங்க. ஓகேங்களா? இன்னும் சொல்ல போனா இவரை பத்தின இன்னொரு சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன, நம்ம மதுரையில சேதுபதி ஸ்கூல்ல இவர் கொஞ்ச நாள் வேலை பார்த்திருக்காரு. ஒரு குறிப்பிட்ட நாட்கள் தான் அவரும் வேலை பார்த்தாரு. தமிழாசிரியர் தான் பயின்றாரு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இவருக்கு ஏகப்பட்ட மொழிகள் தெரியும். கிட்டத்தட்ட பதினான்கு மொழிகளில் புலமை பெற்றவர் நம்முடைய பாரதியார். ஆஹ் பாரதியின் நூல்கள் பாத்தீங்கன்னா ஞானரதம், சந்திரிகையின் கதை, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம், பாப்பா பாட்டு, தீண்டிய சாஸ்திரி, சொர்ணகுமாரி தராசு, இந்த நூல்கள்லாம் இருக்கு. இதையுமே என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல உரைநடை இலக்கியங்கள் அப்படின்னா என்னென்ன, ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு, இது மூணுமே உரைநடை இலக்கியங்களா இருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் பாடின பாடல்கள்லாம் எப்படிலாம் இருந்துச்சுன்னா சுதந்திர பாடல்களா இருந்துச்சு, தேசிய பாடல்களா இருந்துச்சு, தலைவரை வாழ்த்து பாடல்களா இருந்துச்சு, பக்தி பாடல்களா இருந்துச்சு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து ஆஹ் அந்த யாப்பு கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டது. மரபு கவிதைன்றது யாப்பு கட்டுப்பாடுகள் உட்பட்டது, அது எல்லாருமே செய்ய முடியாதுக்காக அதையும் மீறி இவர் புது கவிதையும் கொண்டு வந்தாரு. அதனாலதான் இவர் என்ன சொல்லுவாங்கன்னா வசன கவிதைகளையும் சீட்டு கவிதையும் எழுதினவர்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு கருத்து படம், கேலி சித்திரம் இந்த மாதிரி இதெல்லாம் உருவாக்குறவர்னு சொல்லுவாங்க. பாரதியோட பாடல்களை முத முத அறிமுகம் செஞ்சவர் பாத்தீங்கன்னா பரலீசு நெல்லையப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த நூல்கள்லயே முப்பெரும் பாடல்கள் அப்படின்னு பேர் போனது என்னன்னா கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். இந்த நூல்கள்ல முப்பெரும் பாடல்கள் அப்படின்ற பேர் பெற்றது என்னன்னா கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். அதுலயும் பாத்தீங்கன்னா அவர் எழுதின நூல்கள்ல அந்த பாஞ்சாலி சபதத்தை கண்ட காவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாஞ்சாலி சபதம் வந்து கண்ட காவியம் அப்படின்னு ஒரு சிறப்பு பேரால அழைக்கப்படுதுன்னு சொல்றாங்க. இன்னொன்னு பாரதியார் வந்து சென்னையில ஜனசங்க அமைப்பை தோற்றுவித்தார். அதே மாதிரி பாரதியின் பெயர்லயே ஒருத்தர் வந்து சங்கத்தை ஆரம்பிச்சாரு, அவர் தான் கல்கி. சரிங்களா? பாரதியோட பேர்ல சங்கத்தை ஆரம்பிச்சது வந்து கல்கி. அடுத்து இவருடைய மேற்கோள்கள்லாம் நிறைய இருக்கு. முக்கியமான மேற்கோள்கள் பாருங்க. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொன்னவரும் பாரதியார் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று முழங்கினார். அவர் வந்து இறந்து போன வருடம் பதினொன்னு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அவர் இறந்த வருடம். சரிங்களா? அதே மாதிரிதான் இவருடைய பாடல்களை முத முத அறிமுகம் செஞ்சவர் பாத்தீங்கன்னா பரலி நெல்லையப்பர். பாரதியாரோட படத்தை வரைஞ்சவர் ஆரிய என்ற பாஷ்யம், அவர் தான் அவரோட படத்தை வரைஞ்சிருக்கிறாரு. இன்னொன்னு நான் சொன்னேன் இல்லையா, சென்னையில ஜனசங்கத்தை அமைத்தவர் பாரதியார், பாரதியின் பேர்ல சங்கத்தை தோற்றுவித்தவர் கல்கி. பாரதியார் வந்து தன்னோட பூணலை ஒருத்தருக்கு வந்து பரிசா கொடுத்திருக்காரு. அது யாருக்கு அப்படின்னா கனகலிங்கம். சரிங்களா? கனகலிங்கம்ன்றவருக்கு இவர் வந்து பரிசு கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம பக்கிம் சந்திர சாட்டர்ஜி எழுதிய வந்தே மாதரம் பாடலை வந்து தமிழ்ல மொழிபெயர்த்து சக்கரவர்த்தி இதழை வெளியிட்டிருக்காரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம விவேகபானு இதழ்ல பாத்தீங்கன்னா தனிமை இரக்கம் அப்படின்ற பாடல் முத முத அச்சரிச்சான் விவேகபானு. ஏன்னா இவருடைய அச்சுல ஏறக்கூடிய பாரதியோட முதல் நூல் வந்து சர்வதேச கீதங்கள், அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல அச்சரிச்சு. அதே மாதிரி விவேகபானு அப்படின்ற இதழ்ல தனிமை இரக்கம் அப்படின்ற பாடல் வந்து முதல் முதல்ல அச்சரிச்சு. இன்னும் சொல்ல போனா பகவத்கீதையை தமிழ்லயே பாரதியார் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. பாரதியாரோட பாடல்களை முதன் முதல்ல வெளியிட்டு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணசாமி ஐயர். பாரதியாரோட பாடல்களை முதன் முதல்ல அறிமுகப்படுத்தி வந்து கிருஷ்ணசாமி ஐயர். இன்னும் சொல்ல போனா பாத்தீங்களா, உரைநடையும் கவிதையும் இணைந்து யாப்பு கட்டுப்பாடுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்பட்ட கவிதை வடிவம் தான் வசன கவிதை அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் பாரதியார் வந்து வசன கவிதையை தமிழ்லயே அறிமுகப்படுத்திருக்காருன்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த வசன கவிதை தான் புதுக்கவிதை அப்படின்ற ஒரு உரு வடிவம் உருவாக காரணமா இருந்துச்சு. அதனாலதான் இவர் என்ன சொல்றாங்க, புதுக்கவிதை புதுக்கவிதையை கொண்டு வந்தவர் இவர் தான், சித்த கேலி சித்திரம் உருவாக்குறவர் இவர் தான். அதே மாதிரி முத முத இந்த கேலி சித்திரங்களை கொண்டு வந்தவரே பாரதியார் தான். சரிங்களா? இப்ப நம்ம இவ்வளவு தூரம் பாரதியாரை பத்தி பார்த்தோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல வந்து பாத்தீங்கன்னா பாரதியாரை பத்தி என்னென்ன கேள்விகள் எப்பெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ஆரம்பிச்சிருக்கு.
தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி என புகழப்படுபவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரதியார் தான். ஓகேங்களா? தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி என புகழப்படுபவர் பாரதியார். அடுத்து பாருங்க, இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல கேட்டிருக்காங்க. நீழுதியில் நீக்க பாடி வந்த நிலா என்ற தொடரால் அழைக்கப்படுபவர் யாரு? ஏன்னா பாரதிதாசனுக்கும் பாரதியாருக்கும் நிறைய ஒப்புமைகள் ஒற்றுமை இருக்குன்றதுக்காக நம்ம அடிக்கடி கன்ஃபியூஸ் ஆகும். சரிங்களா? அதனால இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் எப்படி கேட்டிருக்காங்கன்னு நீங்க ஒரு அனலைஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். நீழுதியில் நீக்க பாடி வந்த நிலா, இது வந்து அவருடைய சிறப்பு பெயர். அப்ப சிறப்பு பெயர் யாருக்கு? பாரதியாருக்கு. இதுக்கு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்து செல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யார்? ஏன்னா ஆங்கிலேய கவிஞன் செல்லியின் மீது அதிக பற்று கொண்ட காரணத்தினால் பாரதியார் தன்னுடைய தனக்குத்தானே செல்லிதாசன் அப்படின்னு மாத்திக்கிட்டாரு. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் பாரதியார் இருக்கு, சுப்பிரமணிய பாரதியார் தான் அவரோட கரெக்டான பேரு. ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான விடை. கீழ்காண்பவர்கள் சீட்டு கவி எழுதியவர் யார்? அதாவது என்ன சொன்னாங்கன்னா வசன கவிதைகளையும் சீட்டுக்கவி எழுதினவர் பாரதியார். அதே மாதிரி கருத்துப்படம் கேலிச்சித்திரத்தை உருவாக்குனவர் பாரதியார். இங்க சீட்டு கவினால யாரு? பாரதியார் தான். Option B Subramania Bharathiyar. பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தது வந்து ராமசுவாமி ஐயங்கார். அவரோட சிறப்பு, அதாவது சுருக்கமா வாரா அப்படின்னு வச்சிருக்காங்க. சரிங்களா? பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவே வாயினும் நனி சிறந்தனவே எனும் பாடல் வரிகள் யாருடையது? ஏன்னா புரட்சிக்கவிஞர் பாரதிதாசன், தேசிய கவி பாரதியார். நம்ம என்ன சொல்லியிருக்கோம் இங்க பாரதியார் பத்தின கேள்விகள் எப்படிலாம் கேட்டிருக்காங்கன்றதுதான். ஏன்னா தேசிய கவி என்ற சிறப்பு பெயர் இவருக்கு இருக்கு. அப்ப ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான விடை. எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திருப்பி அமைத்த பெருமை யாரை சேரும்? இப்ப வந்து எல்லாருமே கவிதை எழுதுறோம். அந்த கவிதை எல்லாரும் எழுத காரணமா இருந்தவர் யாருன்னா நம்முடைய பாரதியார் தான். ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான விடை. முதன் முதல்ல புதிய ஆத்திச்சூடியை பாடியவர் யார்? அதுவும் பாரதியார் தான். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படும் கவிஞர் அதுவும் பாரதியார் தான். இது ரெண்டாயிரத்தி பதினேழுல கேட்டிருக்காங்க. நாடும் மொழியும் நமதிர் கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர் அதுவும் பாரதியார் தான். பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப சமச்சீர் கல்வி புத்தகத்துல பத்தாம் வகுப்புல காற்றே வா அதுல வந்து முதல் இதுலயே கொடுத்திருப்பாங்க, நாடும் மொழி நமதிர் கண்கள் என்று கூறியவர் பாரதியார் அப்படின்ட்டு. ஆப்ஷன் சி தான் இதுக்கு சரியான விடை. நெஞ்சையெல்லாம் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தலை தமிழ்நாடு என சிலப்பதிகாரத்தை போற்றியவர் நம்முடைய பாரதியார் தான். ஆப்ஷன் பி மகாகவி பாரதியார். நம்முடைய நம்முடைய அகாடமில இப்ப அட்மிஷன் குரூப் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. நம்ம லைவ் கிளாஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ரெக்கார்டிங் கிளாஸ் வந்து கிடையாது. டெய்லி டெஸ்ட் இருக்கு, அதே மாதிரி டெய்லி ரிவிஷன் இருக்கு. Previous year question paper daily recall பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? நம்ம கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் கொடுங்க. Thank you.